ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது என்னென்னா, அரிசி மாவு தான் அரைச்சிட்டு வந்தது. கோல மாவுக்காக அரைப்போம் இல்லையா, அதை தான் அரைச்சிட்டு வந்ததை இதில் வந்து வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். ஒரு சிலர் கல் கோல மாவு போடுவாங்க, சில பேர் அரிசி மாவும் கல் கோல மாவும் கலந்து கூட போடுவாங்க. நான் வந்து வெறும் அரிசி மாவு தான் கொர கொரன்னு அரைச்சி அதை தான் வந்து கோல மாவு யூஸ் பண்ணுவேன். அதுதான் அரைச்சிட்டு வந்ததை அப்படியே காமிக்கலான்னு காமிச்சிட்ருக்கேன். இது வந்து மிளகா மல்லி அரைப்போம் இல்லையா, மசாலா தூள் வீட்டுக்கு அரைப்போம்ல குழம்பு மிளகாய் தூள்னு, அதுதான் கொஞ்சம் வந்து அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்ன வாளி வந்து கொஞ்சம் ரொம்ப சின்னதாகவும் இல்லைன்னா ரொம்ப பெருசாக அந்த மாதிரி தான் என்கிட்ட இருந்தது. ஏன்னா நம்ம வந்து சில்வர் வாளியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு போனோம்னா நமத்து போகிற மாரி ஆகிடுது, காய வச்சது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க மாட்டேங்குது. இது மார்கழி மாதம் இருக்கிறதுனால வந்து நமக்கு சீக்கிரம் நமத்து போகிற மாரி ஆகிடுறதுனால நான் இந்த மாரி பெரிய வாளியிலே போட்டு கொடுத்துட்டு, சரி அரைச்சிட்டு வந்ததும் நம்ம வேறு பாத்திரம் மாற்றிக்கலாமேன்னு இந்த பெரிய வாளியிலே கொடுத்து அனுப்பிச்சி அரைச்சிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் சமைச்சது, அப்புறம் வந்து டீ போட்டேன். ஏன்னா காலையில் டீ போட்டது, அப்புறம் சாயந்தரம் டீ போட்டது, அப்புறம் அந்த பாத்திரம் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. நான் இன்னும் விளக்கல. எல்லாம் லீவு நாள்னால கொஞ்சம் ஃப்ரீயாக தான் அந்த பெயிண்ட் வேலையை நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக செஞ்சுட்டே தான் இருக்கேன். அதனால் இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் தடைப்படுது. இனிமேல் தான் இந்த வேலையெல்லாம் நான் வந்து பார்த்தாகணும். அப்புறம் துணியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேர்ந்து கண்ணாமண்ணான்னு தான் கிடக்கு. இது எல்லாமே கொஞ்சம் எல்லாத்தையும் துவைக்கிறதெல்லாம் துவைச்சிட்டு மடிக்கிற துணியுமே கொஞ்சம் சேர்ந்து போய் தான் கிடக்கு. அதெல்லாம் தான் நான் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நைட்டு டிஃபன் வேலையை பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரம் துவைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க துணியை, சாயந்தரத்தில் துவைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சில நேரம் வந்து அந்த மாதிரி அமைஞ்சிடுது. சரி வீட்டு வேலையும் நிறைய இருக்கிறதுனால நான் தான் அந்த துணி கொஞ்சம் மட்டும் இருக்கிறத துவைச்சிட்டு அப்புறம் நான் அதை காய வச்சுட்டு வந்தால் நான் மற்ற வேலையும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸு. இது பெயிண்டே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து முதல்ல வந்து நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு கலருமே வாங்குறது வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலர் புதுசாக வாங்கி இதுதான் நம்ம ஷோஃபா கிடச்சது கூட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கலர் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்கி இந்த மாதிரி இத்தனை டப்பா வந்து உட்காந்துருக்கு. செலவும் ஈர்த்துக்கிட்டே தான் போகுது. இருந்தாலும் கொஞ்சம் மேலெல்லாம் பார்க்க இதுவாக இருக்கிறனால சரி பெயிண்ட் பண்ணால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வீடும் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தான் நான் அதெல்லாம் வந்து கொஞ்சம் செஞ்சுட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வேலையை நான் வந்து செஞ்சுட்டு இருக்கனாலே நம்ம வீட்டு வேலையும் கொஞ்சம் கெட்டு தான் போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் தென்னர்னு சொல்லிட்டு நான் இதில் கூட சொல்லியிருப்பேன் இந்த வீடியோலாம். இதுதான் தென்னர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தண்ணி மாதிரி இப்படி தான் இருக்கும். இது வந்து வேறு கலர்லேயும் சிலப்போ கிடைக்கிது, ஒரு ஒரு கல்லில் ஒரு மாதிரி விற்கிது. இது வந்து நம்ம பெயிண்ட்டு இந்த மாதிரி கீழே செஞ்சுட்டா ரிமூவ் பண்ணது யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பெயிண்டில் கலந்தடிக்கவும் இது யூஸ் பண்ணுவாங்க. வேறு என்ன கரெல்லாம் கீழே தரையில் லைட்டாக இருந்ததுன்னா நம்ம போகிற மாதிரி தெரிய தெரிகிற மாதிரி தெரிஞ்சுன்னா டைல்ஸ்லலாம் நம்ம இதை போட்டாலே கொஞ்சம் வந்து அந்த இதெல்லாம் அழுக்கெல்லாம் போயிடும். அதுமாதிரி இந்த எண்ணெய் கரெல்லாம் வீட்டில் சிலப்போ கிச்சன்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் கூட நம்ம இது ஈஸியாக போட்டோம்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சுவிட்ச் போர்டு இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதும்பாங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெட்ரோல் கலந்த மாதிரி இருக்கும், ஸ்மெல் அடிக்கும். அதனால் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதை நான் வந்து சும்மா காமிக்கலாமேன்னு தான் இதை காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். Bye friends.